நம்முடைய Arulamudham சமய அறக்கட்டளை சார்பாக கடந்த 6 மாதங்களாக நடைபெற்று கொண்டிருக்கும் அமாவாசை பொழுதிலே நடைபெற்று கொண்டு இரவிலே நடைபெற்று கொண்டிருக்கும் மகா பிரத்யங்கரா யாகத்தை முன்னிட்டு இந்த வருகின்ற ஆடி அமாவாசை 7வது அமாவாசையாக மிக பிரம்மாண்டமாக மிக சிறப்பாக மாபெரும் மிளகாய் வத்தல் யாகம் நடைபெறவிருக்கிறது. அதனை முன்னிட்டு அதற்கு முதல் தினமான 23ஆம் தேதி புதன்கிழமை என்று, அதாவது 24ஆம் தேதி அமாவாசை என்று இந்த யாகமான நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்றைய தினமான 23ஆம் தேதி புதன்கிழமை மாலை பொழுதிலே மாபெரும் குருதி பூஜை கேரள நம்பூதிரிகளால் சோட்டாணிக்கரையிலே வைத்து நடைபெறக்கூடிய அந்த பகவதி அம்மன் கோயிலில் வைத்து நடைபெறக்கூடிய அந்த குருதி பூஜையை நம் சென்னையிலே, சென்னைக்கு அருகிலே அமைந்துள்ள அந்த ஓரகடத்துக்கு அருகிலே அமைந்துள்ள எழுச்சூர் கிராமத்திலே வைத்து அந்த பிரத்யங்கரா சன்னதிக்கு அருகிலே இந்த குருதி பூஜையை நாம் நடத்தவிருக்கிறோம். இந்த பிரம்மாண்டமான குருதி பூஜையினால் எல்லோருடைய இரத்தம் சம்பந்தப்பட்ட, குருதி என்றால் இரத்தம் என்று பொருள், இரத்த சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகள் மட்டுமல்லாது, செவ்வாய் தோஷம் மட்டுமல்லாது, அனைத்து விதமான எதிர்ப்புகள், சத்ரு உபாதைகள், திருஷ்டி உபாதைகள், மந்திர யந்திர தந்திர கேச பதுமை எப்படி சொல்லிக்கிற ஆபிசார தோஷங்கள், ஏவல் புள்ளி சூனியம் போன்ற அனைத்து தோஷங்களும் மட்டுமல்லாது பூத பிரேத பிசாசுகளால் ஏற்படக்கூடிய உபத்திரவங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், அது மட்டுமல்லாது நம்முடைய கிரகங்களிலே பூமியிலே இருக்கக்கூடிய அந்த வாஸ்து தோஷங்கள், சல்லிய தோஷங்கள் போன்ற அனைத்து தோஷங்கள் மட்டுமல்லாது அடைப்பு என்கின்ற தோஷத்தினால் ஏற்படக்கூடிய துராத்மாக்களால் ஏற்படக்கூடிய அகால துர்மரண ஆத்மாக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு இந்த குருதி பூஜை எல்லோருக்கும் மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. இந்த பூஜையிலே அனைவரும் கலந்து கொள்ள உடனடியாக எங்களுடைய சமய அறக்கட்டளை தொடர்பு கொண்டு உடனடியாக பதிவு செய்ய அடியேன் வேண்டுகோள் விடுத்துக்கொண்டு, அந்த குருதி பூஜையுடைய பிரசாதம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய இல்லம் தேடி பிரசாதத்தை நாங்கள் கொரியர் மூலம் அனுப்பி வைத்துக் கொள்கிறோம். எனவே உடனடியாக எங்களுடைய Arulamudham சமய அறக்கட்டளை எண்ணிரவு தொடர்பு கொண்டு மேற்கொண்டு விவரங்களை பெற்று பதிவு செய்ய அடியேன் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன்.